இனிய காலை வணக்க நண்பர்களே. இப்போதைக்கு ஐயா என்ன பேச மாட்டீங்களா ஐயா?
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வள்ளுவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
வள்ளுவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
மீசமணி வருவதை எதிர்கொள்ளையா.
ஐயாவுக்கு காலையில
செஞ்சோட்டு கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சக கண்ணனடா.
இடம் சேர்ந்து இதையும் வீழ்ந்தாயடா மீசமணி. ஐயா அருமையான குரலையா, சூ நல்ல பாட்டு படிக்கிறீங்க, உண்மையிலேயே சூப்பரா பாட்டு படிக்கிறீங்க ஐயா.
ம்
உங்களுக்கு இன்னைக்கு காலையில என்ன வாங்கிட்டு தெரியுமா?
ஆ
பருப்பு வடை சாப்பிடுறீங்களா?
பருப்பு வடையெல்லாம் இருப்பா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உளுந்த வடை, உளுந்த வடை,
ஆ உளுந்த வடை சாப்பிட்டா போதும். ஆ ஒரு வடை வடை திங்கப்படாதுங்க, பலாரம் திங்கப்படாதுங்கிறாங்க.
ஒரு பருப்பு வடை.
பார்த்தாலக்கா அடிக்கிறவங்க என்ன வந்தாலும் சரி, ரெண்டுல ஒண்ணு விழுந்த குத்து தேவை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி விழுந்த குத்து காரமியத்துக்கு கேளுங்க. என்ன வந்தாலும் சரி வடையை திங்கிறேன். இங்கிட்டானாலும் சரி அங்கிட்டானாலும் சரி எங்கிட்டாவது ஒரு பக்கம் ஆகட்டும். மனுஷனுடைய காயத்தை யாரையா சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? இன்னைக்கு இருக்க நாளை காணாம போறேன் போறாயா. இருக்கிற வரையும் நல்லபடியா அனுப்பிச்சு சாப்பிட்டுட்டு சாபம்யா.
அவ்வளவுதான்.
ஆமா
இல்லை இன்னொரு பாட்டு படிக்கும், இன்னொரு பாட்டு படிக்கும். வேணாமா? மைக் இருக்கு.
ஆமா
ஆமா, சொல்லிட்டு வரேன். உங்களே
உப்பை போட்டு விட்டானே.
வடையில உப்பா, வடையில உப்பா
ம் ம்
கொஞ்சம் தூக்கலாம் இருக்கு.
கடுப்புன்னு போட்டு விட்டாங்கய்யா.
ம் ஏப்பு
இந்த ஒரு வடையிலே உப்போட போட்டு விட்டேன்.
ஒரு வடை அது போய் நின்று சொல்லுங்க. டீ ஊத்துருவா?
ஊத்து ஊத்த.
அப்படி எல்லாம் டீ வடை சாப்பிட்டீங்களா? இன்னும் அவுக்க முடியல. ஏப்பு
ம் உப்பை போட்டுட்டானுயா.
வடையில உப்பு சரி விடுங்க, சரி பண்ணிக்கலாம்.
ம் ஏ அப்பா,
சொல்லு சொல்லு. அப்ப இந்த இன்னொரு வடையை சாப்பிட்டு பாருங்க. இந்த வடையை சாப்பிட்டு பாருங்க, உப்பு இல்லதுல ஒண்ணுல ஒண்ணுல உப்பு இருக்கு போல இருக்கு.
ஐயோ வேணாம்யா, ஒரு உப்புத்தாயா வேணாம்யா.
இல்ல இதுல இல்ல இல்லையா? இதான்
ம் போதும்பா. ம் போதும், தீய சாப்பிடுவோம். விடு விடு.
லைட்டா உப்பு இருக்கு நண்பர்களே.
உப்பு கூட்டி போச்சு.
வடையில உப்பு குடி போச்சு லைட்டா. ஐயா ஒரு வடை கூட திங்க மாட்டாங்க. அப்ப ஒண்ணு தின்னு தான் ப்ரெஷர். எப்ப
ம்
வேற என்ன சொல்ல போறீங்க மக்களுக்கு?
மக்களுக்கு என்ன சொல்றது, சொல்லி சொல்லி வாழ்க்கை பூரா சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன்.
ஏதாவது சொல்லுங்க, நல்ல நாள் அதுமா.
நல்லது தாயா சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் நல்லா அட்வைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்
மக்கள் அதை பற்றி கடைப்பிடிக்கிறா இல்லை, மறுபடியும் மறுபடியும் மீண்டும் அதை செய்கிறாங்க.
ம்
அப்புறம் நம்ம செஞ்சு சொல்லி புண்ணியம் இல்லாமல் போகுது.
நண்பர்களே, வண்டியை மெதுவாக ஓட்டணும்னு சொன்னாங்க ஐயா, அதை கடைப்பிடிங்க. சாராயம் குடிக்காதுன்னு சொன்னாங்க, அதையும் கடைப்பிடிங்க.
ம் ஆமாம், எலிமீட்ரு போட்டு தலையில் எலிமீட்ரு போட்டு போகணும்.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஆமாம்,
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஆட்சி மட்டல், வீரபாண்டி ரோடு, மதுரை பதினாலு. ஆட்சி மண்டலம் என்ன பாத்திர இணைந்து வழங்குவோர் இணைந்து வழங்குவோர் ம்
லட்சுமி ஸ்டோர் ஜவுளிக்கடை வியாபாரம் வெகு விரைவாக நல்லபடியாக நடந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா
எல்லாரும் அதுல வாங்குறதுக்கு எல்லாரும் நல்ல சரக்கா வச்சு நல்லபடியா கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா
நீங்க எல்லாரும் போய் மக்கள் எல்லாரும் வாங்க, சாதகமா கொடுக்கறாரு, நல்ல உருப்படியாகவும் இருக்கு, வாங்க எல்லாருமா.
ஆமா. குறிப்பு என்னன்னா, பாத்திர கடையும் லட்சுமி ஸ்டோரும் ஒரே தளத்துல இருக்கு.
ம் ஒரே இடத்துல இருக்கு, ரெண்டுலையும் மேலையும் போகலாம் கீழையும் வரலாம், ரெண்டு இடத்துலையும் போகலாம்.
இது எங்க இருக்குன்னா, அது எங்க இருக்குன்னா லிப்ட் வசதி உண்டு, லிப்ட் வசதி உண்டு.
ஆமா, லிப்ட் வசதி இருக்கு.
இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளத்துல தான் இருக்கு.
ஆமா
நத்தம் பைபாஸ் ரோட்ல கீழே பாலத்துக்கு கீழே வரக்கம் வரக்கம் பாலத்துக்கு கீழே தான் இருக்கு.
ஆமா ஆமா, கீழே அலங்காநல்லூர் ரோடு தான்.
அலங்காநல்லூர் திரும்ப வீரபாண்டி ரோடு திரும்பும் போல ரத்னாஜி டவர் அந்த புள்ளியில தான் அந்த அந்த ரெண்டு கடை இருக்கு.
ம் ஆமா,
வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம வீடியோஸ் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு.
ஆமா, வர்றவங்க எல்லாம் பழைய பாத்திரம் வேணும் பழைய பாத்திரம் வேணும்னு கேட்குற.
ஜவுளிக்கு
பழைய பாத்திரமெல்லாம் எல்லாம் புது பாத்திரமாவே விலை கம்மியான விலைக்கு கொடுக்குறான்.
நீங்க இன்னொன்று இன்னொன்று குறிப்பு என்னன்னா, நீங்க பாத்திரம் பழைய பாத்திரத்தை கொண்டாந்தீங்கன்னா புது பாத்திரம் எக்ஸ்சேஞ்ச் வாங்கிட்டு வாங்கிட்டு போகலாம்.
வாங்கலாமையா, பழைய பாத்திரத்தையே கேட்குறாங்க. எங்களுக்கு பழைய பாத்திரம் விலை குறைச்சி தரணும். புது பாத்திரமே விலைக்கு அந்த விலைக்கு கொடுக்குறாங்க.
ஆமா, நாங்க கொடுக்குறோம்.
அப்புறம் என்னத்துக்கு நீங்க போய் பழைய பாத்திரத்தை வாங்கிட்டு இருக்க? புது பாத்திரமே அந்த விலைக்கு கொடுக்குறோமே.
சபாஸ் சபாஸ்யா சபாஸ். நான் கூட மறந்துட்டேன்.
அதனால நீங்க பழைய பாத்திரம்ங்கிறத வாங்க வேணாம், புது பாத்திரமே வாங்க. உங்களுக்கு அந்த ரேட்டுக்கே அவங்க தர்றாங்க.
தரமாகவும் நியாயமாகவும்.
தரமா இருக்கு, தரமா செய்வாரு ஓனர். அப்படிப்பட்ட ஆளு மர்ற மக்களுக்கு நல்லதை செய்யத்தான் நினைக்கிறாரு.
ஆமா,
ஆமா, நீங்க போங்க, போய் வாங்குங்க.
ஓகே நம்மளே.
ஆமா,
ஐயா ஒரு பாட்டு படிச்சாரு, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வள்ளுவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா
மீசமணி
எதிர்கொள்ளடா. அல்ல ஐயாவோட குரல் வளர்த்து பாத்தீங்களா ஐயா? அதுக்கடுத்து இன்னொரு வரி அது படிங்க, நல்லா இருக்கீங்க.
செஞ்சோட்டு கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாத
இடம் சேர்த்து வஞ்சகன் விழுந்தாயடா மீசமணி வஞ்சத்தில் வீழ்ந்தடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
வஞ்சத்தில் வீழ்ந்திடாத மீசமணி வஞ்சக கண்ணனடா, வருவதை எதிர்கொள்ளடா.
ஐயாவோட பதிலா ஐயாவுக்கு இவ்வளவு பெரிய திறமை இருக்கு. நம்ம சாதாரண மனுஷ பண்ணலாம். அவருக்கு இப்படி ஒரு குரல் வளம், இவ்வளவு ஒரு பாடகர் உண்மையிலே கடவுளுக்குமே எனக்கு தெரியாது. இன்னைக்கு தான் ஐயாவை நானே பார்த்திருக்கேன்.
எல்லா பாட்டும் பாடுவையா? நான் அதெல்லாம் பாடுறது இல்லையா, வயசாகி போச்சு, அந்த மேலாம் பாடக்கூடாதுயா,
என்னங்க வயசு, என்னங்க வயசு? பாட்டு படிக்கிறதுக்கு வயசுக்கு என்ன சம்பந்தம்? இன்னொரு பாட்டு படிங்க,
வயசாகி போய். இன்னொரு பாட்டு என்ன பாட்டு அப்புறம் இன்னொரு நாளைக்கு படிக்கிறேன்.
இன்னொரு நாளைக்கு படிப்போமா? ஐயா டென்ஷன் ஆயிட்டாங்க.
ஆமா, உப்பு கூடி போச்சு, உப்பு தோணுன்னா டென்ஷன் ஆகி போச்சு.
ஏன்னா வடையில உப்பு கூட போச்சு, டென்ஷன் ஆயிட்டார் ஐயா. உப்பு உப்பு கூடுனாலே மனிதனுக்கு சுகர் பிரஷர் வரத்தே செய்யும். அதனால ஒரு வடை இருந்தா ஐயா வேணான்ட்டாங்க. உண்மையிலே பரவாயில்ல, சந்தோஷம். ஓகே நம்பி, மற்றபடி நீங்க உங்களோட மதுரை மீசமணி.
பார்க்கிற நண்பர்கள் எல்லாம் பா பார்க்கிற நண்பர்கள் எல்லாரும் என் ஆதரவு கொடுங்க, நல்லது செய்யுங்க.
நன்றி, வணக்கம், பாய் பாய். ஓகே.
இந்த.